வணக்கம் நண்பர்களே, காணொலி தாமதத்துக்கு மன்னிச்சுக்கங்க. கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் தாமதமாயிடுச்சு. அன்றைக்கி சிருஷ்டியில் காலையில் வந்து ப்ரெட்டு, பால், அப்புறம் வந்து பொடி மாஸ் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு, அப்புறம் பழம் சாப்பிட்டுட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டோம். நம்ம கூட அங்கே ஹோமில் இருந்த சில பசங்களும் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அங்கே தோட்டம் வேலை செய்கிற பாட்டி, அப்புறம் அந்த முன்னாடி இருந்தால ஒரு சின்ன பையன் நம்ம கூட வந்து வேலை செஞ்சான்ல, அந்த பையனும் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தான். அப்புறம் அங்கே கத்திரிக்காய்கள்லாம் சில பறிச்சுட்டு அதில் பழுத்த கத்திரிக்காய்கள்லாம் எடுத்து விதைகளுக்கு வச்சுட்டோம். அப்புறம் அங்கே தான் பசங்களோட வந்து குட்டி குட்டி மீன்கள்லாம் பிடிச்சி விளையாடிட்டு இருந்தோம். இன்னும் ஒரு தொட்டிக்கு மாற்றுறதுக்காக. அதில் நிறைய வந்து கப்பீஸ் தாங்க இருந்துச்சு. அதனுடைய வால்கள்லாம் அழகாக ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த அந்த பசங்க கூட இதெல்லாம் விளையாடி இந்த மாதிரிலாம் மீன் பிடிச்சது அழகாகவும் இருந்துச்சு. சரி, இதை ஒரு பதிவாக நம்ம பதிவிடலாமே அப்படின்ட்டு தான் பதிவிட்டேன். இந்த பசங்க கூட சேர்ந்து நானும் சின்ன பிள்ளை மாதிரி அங்கே மீன்லாம் பிடிச்சி கொடுத்துக்கிட்டு அவனுங்க கூட நானும் நல்லா சந்தோஷமாக விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் இன்னும் சில செடிகள்லாம் நட்டுட்டு நாங்கள் சாயங்காலம் கிளம்ப ஆரம்பித்தாச்சு. சரி, வந்து ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு 2-3 நாள் இருக்கலாம் தான் பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் வேலைகள் இருந்தது, அதனால் அன்றைக்கே கிளம்பிட்டேங்க. சரிங்க, நம்ம மற்றொரு காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.